வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு தற்செயலாக இந்த புத்தகம் கையில் அகப்பட்டது. ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி விரும்பி படித்த ஒரு புத்தகம், த எசென்ஷியல் மிஸ்ட்ரி, இந்திய திரை மேதைகளை பற்றிய ஒரு புத்தகம். ரித்விக் கட்டக், சத்யஜித் ரே, மிருணால் சென், அடூர் கோபாலகிருஷ்ணன், ஷியாம் பெனகல், ஜி அரவிந்தன், புத்ததேவ் தாஸ் குப்தா, கோவிந்த் நிகலானி மற்றும் இந்த சுவாரஸ்யமான புத்தகம் ஏன் முக்கியம்னா, அண்மையில் ஒரு இருபது ஆண்டுகளாக இணையம் வந்த பிறகு, ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்த பிறகு நம்முடைய இளைஞர்கள் உலக சினிமா பார்க்குற ஒரு வழக்கத்துக்கு ஆளாயிருக்காங்க. இந்த உலக சினிமா பார்க்குறவங்கெல்லாம் ரொம்ப இன்டெலிஜென்ட் என்று பரவலாக அவங்களே நினச்சிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு அஞ்சாறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த உலக சினிமா பார்த்து அதை பற்றி ஒரு குறிப்பு எழுதுறதுங்கிறது ஃபேஸ்புக்கில் ஒரு ஃபேஷனாக இருந்தது. இப்போ கிட்டத்தட்ட அது போயிடுச்சு. இப்போ அதிகமாக யாரும் அப்படி எழுதுறதில்லை. இந்த உலக சினிமான்னு இவங்க சொல்கிறது என்னன்னு பார்த்தா, கடந்த ஒரு பத்து பதினஞ்சு ஆண்டுகளுக்குள்ள ஐரோப்பாவில் உருவான படங்கள், குறிப்பாக அமெரிக்க ஹாலிவுட் படங்கள் தான். அதில் கொஞ்சம் எக்ஸோட்டிக்கா பெண்களை பற்றி, கொஞ்சம் குரூரம், கொஞ்சம் பரபரப்பு, கொஞ்சம் வித்தியாசமான கதைக்களம் அவ்வளோ இருந்தால் போதும், உடனடியாக அவங்க அதை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க, அதை பற்றி எழுதுறாங்க. அவங்களுக்கு இந்தியாவுடைய சினிமா மரபே தெரியல. இந்த காலகட்டத்தில் இந்தியாவுடைய ஒரு மகத்தான கலைப்பட மரபு அறுபட்டு விட்டது என்பதுதான் உண்மை. அதாவது இந்தியாவுடைய கலைப்படம் இயக்கம் என்பது பெங்காலில் சத்யஜித் ரே அவருடைய புகழ்பெற்ற பதேர் பாஞ்சாலிங்கிற படத்தை எடுக்கும்போது தொடங்கினது அறுபதுகளின் கடைசியில். அது உலகம் முழுக்க ஒரு பெரிய வரவேற்பை பெறுகிறது. அது இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு பெரிய ஊக்கத்தை அளிக்கிறது. இவங்களில் பல பேர் பூனா ஃபிலிம் வெஸ்ட் இன்ஸ்டியூட் மாதிரியான அமைப்புகளில் போய் சேர்றாங்க. அங்கே நவீன சினிமாவை கற்றுக்கொள்கிறாங்க. அதுக்கு முன்னாடி கலைப்படம் வணிகப்படங்கிற ஒரு பிரிவினை கிடையாது. நல்ல படம் பார்க்கலாம், வெறும் கேளிக்கை படம், அந்த வேறுபாடு இருந்தது. அதுக்கு முன்னாடியும் ஒரு மாதிரி தரமான படங்கள் இருந்தது. இப்போ மலையாளத்தில் பார்த்தீங்கன்னாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லேயே வந்த நீலக்குயில் ஒரு நல்ல படம் தான், ஒரு கலைப்படம் என்று சொல்லத்தக்க படம் தான்.
அதே போல் செம்மீன் இன்றைக்கும் பார்க்கலாம், ஒரு நல்ல படம் தான். ஆனால் கலைப்படம் கிடையாது. கலைப்படம்ங்கிற ஒரு ஐடியா பதேர் பாஞ்சாலி வழியாக தான் உருவாகுது. என்ன வேறுபாடு? ஒரு வணிக படம், ஒரு கேளிக்கை படம் எடுக்கப்படும் போது திரும்ப திரும்ப அதனுடைய பார்வையாளர்களை பற்றி தான் விவாதம் இருக்கு. நானும் அதில் சேர்ந்தவன். அது நாங்கள் பேசுகிறது எல்லாமே பார்வையாளர்களை பற்றி தான். இது அவங்களுக்கு பிடிக்குமா, போய் சேருமா, புரியுமா, ஏற்கப்படுமா, அவங்கள என்ன உணர்வுகளை உருவாக்கும், அவங்கள எந்த இடத்த டச் பண்ணும், இதெல்லாம் தான் பேசுவோம். அதை முழுக்க முழுக்க பார்வையாளர்களை உத்தேசித்து எடுக்கக்கூடிய படம் வணிக படம், கேளிக்கை படம். கலைப்படம்னு அப்படி கிடையாது. கலைப்படத்தில் பார்வையாளர்கள் என்று ஒருவன் இல்லை. அதை எடுக்கும்போது அவங்க மனசுல அது இல்லை. தங்களுக்கு ஒரு விஷன் இருக்கும், அந்த பட கலைஞனுக்கு ஒரு விஷன் இருக்கும், ஒரு தரிசனம் இருக்கும், ஒரு உணர்வு இருக்கும், ஒரு கருத்து இருக்கும். அதை முன்வைக்கணும் மட்டும் அவன் நினைப்பான். அதுக்கு ஒரு காட்சி வடிவம் கொடுக்கணும்னு தான் நினைப்பான். அது போய் சேருமா, அது புரியுமா, அது ஏற்கப்படுமாங்கிற அவனுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. அது முழுக்க முழுக்க அவன் சார்ந்தது. இந்த பிரிவினை இலக்கியத்தில் உண்டு. ஒரு எழுத்து வாசகனை நோக்கி அவனை உத்தேசித்து அவனுடைய ருசிக்காக எழுதப்படும் என்றால் அது வணிக எழுத்து. எழுத்தாளன் தன்னை முன்வைப்பதற்காக மட்டுமே எழுதினால் அது இலக்கியம். வணிக எழுத்தை நோக்கி வாசகன் போவதில்லை, அவனை நோக்கி வணிக எழுத்து வரும். இலக்கியத்தை நோக்கி வாசகன் செல்லணும். எல்லாரும் போக மாட்டாங்க. தன்னை தகுதிப்படுத்தி கொண்டு தான் அதுவரை எங்கே இருக்கிறோமோ அந்த எல்லையை கடந்து தன்னை பலவற்றிலிருந்து விடுவித்து கொண்டு அவன் அந்த எழுத்தை நோக்கி போகணும். அந்த நகர்வு இல்லைன்னா அந்த படைப்புக்குள்ளே போக முடியாது. இதுதான் வேறுபாடு. இதை சினிமாவுக்குள்ளே கொண்டு வராங்க. இந்த வேறுபாடு ஏற்கனவே இலக்கியத்தில் இருக்குது, உங்களுக்கு தெரியும். தமிழில் கல்கி அலை ஒன்று அடிக்குது. அதுக்கு முன்னாடி வடுவூர் துரைசாமி ஐயங்கார் மாதிரியான பெரிய வணிக எழுத்தாளர் இருக்காங்க. ஆனால் அதே காலகட்டத்தில் இலக்கியங்கிற தனி பிரிவு உருவாகுது. அவர்கள் தங்களுக்காக எழுதினார்கள். தங்களுடைய கனவுகளையும் லட்சியங்களையும் அவசங்களையும் துயரங்களையும் தனிமைகளையும் எழுதினார். அதை நோக்கி வாசகர்கள் சென்றார். இந்த அரைகுறைகள் அடிக்கடி கேட்க ஒரு கேள்வி உண்டு. ஏன் இவங்க அச்சடிக்கிறதும் விற்கத்தான் செய்யுது, அவங்க அச்சடிக்கிறது விற்கத்தான் செய்யுது, அவங்க என்ன சும்மா கொடுக்குறாங்க, அவங்களும் விற்கத்தானே செய்கிறாங்க. இந்த மாதிரியான அற்பத்தனமான அறிவற்ற விவாதங்களை கொஞ்சம் விவரமான பார்வையாளர் தவிர்த்திடணும். எல்லாமே வணிக எந்திரம் வழியாக தான் கொண்டு சேர்க்கப்படும், வேற வழி கிடையாது. ஆனால் அதற்கு வணிக நோக்கம் கிடையாது. இலக்கியத்திற்கு ஒன்றுக்கு வணிக நோக்கம் இருக்குது, அதான் வேறுபாடு. இவன் சம்பாதிக்க நினைக்கல, அவன் சம்பாதிக்க நினைக்கிறான். அவன் தொழிலாக பண்ணுறான், இவன் அதை அறிவு செயல்பாடாக பண்ணுறான். இந்த வேறுபாடு இருந்துகிட்டே இருக்குது. வெறும் கண்கூடான விஷயம். இதற்கு ஒன்றும் விளக்கமோ ஆதாரம் ஒன்றும் தேவையில்லை, எல்லாருக்குமே தெரியும்.
விஷயத்துக்கு வரேன். அப்படி ஒரு சினிமா உருவாகிறது அறுபதில் எழுது இறுதியில் தான். ஏறத்தாழ அதே பீரியடில் இந்தியா முழுக்க எல்லா மொழிகளிலுமே கலைப்பட இயக்கம் தொடங்குகிறது. மலையாளத்தில் அடூர் கோபாலகிருஷ்ணன் சுயம்வரம் என்கிற படம் வழியாக அந்த இயக்கத்தை தொடங்கி வச்சார். அதுக்கு முன்னாடி எம் டி வாசுதேவனுடைய படங்கள்லாம் வந்திருக்கு. ஆனால் அந்த படங்கள் எல்லாமே நடுவாந்திர படம் தான் சொல்லணும். ஏன்னா அது ஓரளவுக்கு ரசிகர்களை கண கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்டது. ஆனால் அதே சமயத்தில் அதுக்கு பின்னாடி ஒரு கலைஞன் இருக்கிறார். அவர் தன்னுடைய உணர்வுகளையும் தன்னுடைய சிந்தனைகளையும் முன்வைக்கவும் நினைக்கிறார். அது ஒரு சமரச படம். ஆனால் முழுக்க முழுக்க தனக்காக மட்டும் ஒரு கலைஞன் படம் எடுக்கிறதுங்கிறது மலையாளத்தில் அடூர் படம் எடுக்க வந்தபோது தான். அதன் பிறகு அந்த இயக்கம் வீறு கொண்டு வருகிறது. Aravindan, Lenin Rajendran, T V Chandran, அப்படி பல முக்கியமான கலைப்பட இயக்குநர்கள் அங்கே உருவாகி வராங்க. தமிழ்லையும் அதே காலகட்டத்தில் ஒரு கலைப்பட இயக்கம் தொடங்குகிறது. அதற்கு தொடக்கம் அமைத்தவர் ஜெயகாந்தன். அவரோட உன்னை போல் ஒருவன் ஒரு அப்படிப்பட்ட ஒரு நல்ல முயற்சி. இங்கே தாகம் என்கிற பேரில் பாபு நந்தங்கோடு தொடக்க கால கலைப்படங்கள் ஒன்றை எடுத்தார். அது பெரும்பாலும் தியேட்டருக்கு வரவே இல்லை. இந்த திரைப்பள்ளிகளில் மட்டும்தான் அது பார்க்கப்படுகிறது. பாபு நந்தங்கோடு என்கிற மலையாளி. அப்படி பல படங்கள் வர ஆரம்பிக்கிறது. இப்படி ஒவ்வொரு மொழியிலும் கலைப்படங்கள் உருவாகின்றன. கன்னடத்தில் கிரீஷ் கர்நாட், பி வி காரந்த் போன்றவர்கள் கலைப்பட இயக்கத்தை முன்னெடுக்கிறாங்க. இந்தியா முழுக்க உருவான இந்த கலைப்பட இயக்கத்தை நிலைநிறுத்தியது மத்திய அரசின் திரைப்பட நிறுவனம் அளித்த நிதி உதவியும், அதன் பிறகு அந்த நிறுவனம் வெவ்வேறு இடங்கள் நடத்திய திரைப்பட விழாக்களும், அந்த விழாக்களை திரையிடும்போது வரக்கூடிய நிறுவ நிறுவன ரீதியாக கிடைக்கக்கூடிய அங்கீகாரமும் பணமும் தான். ஒரு கலைப்படத்தை நீங்கள் எடுத்தால் அதற்கு ஒரு அறுபது சதவீதம் வரைக்குமான நிதி வந்து மத்திய அரசுடைய திரைப்பட நிதி நிறுவனம் அளிக்கிறது. அதன் பிறகு அந்த படம் வெளிவந்து திரையரங்குலேருந்து கொஞ்சம் சம்பாதிக்கும், அல்லது ஒன்றுமே கிடைக்காது. சில சமயம் திரையரங்கில் வரவே வராது. ஆனால் திரைப்பட இயக்க வழியாக இந்தியா முழுக்க அது திரையிடப்படும், ஃபிலிம் சொசைட்டி மூவ்மெண்ட் வழியாக. அப்போ ஆர்வம் உள்ளவர் அதை பார்க்க முடியும். அதன் பிறகு பல்வேறு இடங்களில் நடக்கக்கூடிய பூனாவிலும் கல்கத்தாவிலும் டெல்லியில் நடக்கக்கூடிய திரை விழாக்கள் அது படம் திரையிடப்படும். உலக பார்வையாளர் அதை பார்ப்பாங்க. அதன் பிறகு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய திரை விழாக்களுக்கு சென்று சேரும். அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சம் பணம் வரும். எப்படியோ அந்த படத்திற்கு செலவான காசை திருப்பி எடுத்துடலாம். இந்த படங்கள்லாம் மிக குறைவான, நம்ப முடியாத அளவு குறைவான பண செலவில் எடுக்கப்பட்ட படங்கள். ஆகவே பெரிய நஷ்டம் இல்லை இந்த படங்களை தயாரித்து கொண்டே இருக்க முடிந்தது. ஆகவே தான் அந்த இயக்கம் உற்சாகமாக தீவிரமாக செயல்பட்டது. இந்திரா காந்தி அதிகாரத்தில் இருக்கும்போது இந்த கலைப்படங்கள் எல்லாமே உறுதியாக தேசிய அளவில் தொலைக்காட்சிக்காக வாங்கப்பட வேண்டும் என்று ஒரு ஆணையை பிறப்பித்தார். அவ்வாறு இந்த படங்கள் எல்லாமே தேசிய அளவில் தொலைக்காட்சியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் ஒளிபரப்பாயின. என்னுடைய மனைவி இந்த படங்கள் எல்லாம் பார்த்துருக்கேன், எல்லாத்தையும் டிவியில தான் பார்த்துருக்கேன் அவங்க மாணவியாக இருக்கும்போது. அவ்வாறு இந்த படங்கள் எல்லாமே பரவலாக இந்தியா முழுக்க பேசியா இருந்தது. இதை எடுத்தவர்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு பணமும் கிடைத்தது. ஆனால் அந்த இயக்கம் தொண்ணூற்றஞ்சு ஆன உடனே அப்படியே அருந்து நின்று விட்டது. ஏனென்றால் தொலைக்காட்சி வந்துவிட்டது, தனியார் தொலைக்காட்சி. அரசு தொலைக்காட்சி இந்த தனியார் தொலைக்காட்சியுடன் போட்டி போட வேண்டிய ஒரு நிலைமை வந்தது. ஆகவே அரசு தொலைக்காட்சியும் தன்னை வணிகமாக மாற்றி கொண்டது. அதற்கு அரசாங்கத்துடைய நிதி வரவு நின்று போய்விட்டது. அது விளம்பரங்களால் மட்டுமே ஓட வேண்டும் என்ற கட்டாயம் வந்தது. விளம்பரம் வரணும்னா மக்களுக்கு பிடித்ததை கொடுக்கணும். மக்களுக்கு பிடித்ததை கொடுக்கணும்னா கண்டிப்பாக கலைப்படத்தை கொடுக்க முடியாது. அது எல்லாரும் பார்க்க முடியாது. தேடல் கொண்டவர்கள் மட்டும்தான் பார்க்க முடியும். இந்தியாவின் திரை மேதைகள் பலர் இன்னும் உயிரோடு இருக்கிறாங்க. அடூர் இன்னைக்கு இருக்கிறார். நான் படம் எடுக்கிறது இல்லை, பத்து வருஷங்களுக்கு மேலே ஆகுது அடூர் படம் எடுத்து. அண்மையில் கோழிக்கோடு இலக்கிய விழாவில் கிரீஷ் காசரவள்ளியை பார்த்தேன். படம் எடுக்கக்கூடிய சூழலே இல்லை, படம் எடுக்க முடியாது என்று அவர் சொன்னார். அவருடைய திரைக்கதைகளை இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த தயாரிப்பு நிறுவனமும் ஏற்றுக்கொள்ளாது. ஏன்னா இன்றைக்கு முழுக்க முழுக்க ரசிகர்களால் ஏற்கப்படக்கூடிய ஒன்றை மட்டும்தான் தயாரிக்க முடியும் என்ற நிலைமை வந்தாச்சு. ஆகவே கலைப்பட இயக்கம் கிட்டத்தட்ட அழிந்து விட்டது, நின்று விட்டது. அதற்கு இன்னொரு காரணம், ரசிகர்கள் படங்களை பார்க்கக்கூடிய மனநிலை மாறிவிட்டது. ஒரு கலைப்படை பார்ப்பை பார்க்கறதுக்கான ஒரு பயிற்சியை ரசிகன் இருக்கணும் இல்லையா? அந்த பயிற்சியே இல்லாத ஒரு இளைய தலைமுறை தான் இன்னைக்கு இந்த படங்களை பார்க்க. ஏன்னா அடூர் படத்தை பார்த்தா சலிப்பாக இருக்குது, போர் விட்டு போர் அடிக்குதுன்னு சொல்லி மாற்றிடுவாங்க. அடூர் படம் பார்க்கறதுக்கு ஒரு பொறுமை வேண்டும், அதுக்கான ஒரு மனநிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும். சடசடன்னு படம் ஓடணும் என்று எதிர்பார்த்தா இருக்காது. அடூர் ஒரு தனி உலகத்தை உருவாக்குற, அந்த உலகத்துக்கு நீங்கள் தான் போகணும். அடூர் வந்து விஷுவல் ஸ்பெக்டாகுலர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு விஷுவல் உலகத்துக்குள்ள போகக்கூடியவர் அல்ல. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் யதார்த்தமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர். பக்கத்து வீட்டை எட்டி பார்க்குற மாதிரி தான் அவர் காட்சிகளை வைப்பார். ஆகவே அரஸ்டிங்கான விஷுவல்ஸ் இருக்கவே இருக்காது. விஷுவல்ஸ் மிக நிதானமாக தான் நகரும். நடிப்பு ரொம்ப சாதாரணமாக தான் இருக்கும். பின்னணி இசை பெரும்பாலும் இருக்காது, ஒரு சத்தம் மட்டும்தான் இருக்கும். அந்த படத்தை பார்க்கறதுக்கான ஒரு மனப்பயிற்சி அடையணும். அது இந்த தலைமுறைக்கு பெரும்பாலும் கிடையாது. இன்னைக்கு திரைப்பட பயிற்சிங்கிறாங்க, திரைப்பட விழாங்கிறாங்க, திரைப்பட விவாத அரங்குங்கிறாங்க. அங்கே பேசப்படக்கூடிய படம் பார்த்தீங்கன்னா நாலாந்தர கமர்ஷியல் படங்களை உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. சென்னையிலேயே ஒரு திரைப்பட பயிற்சி அமைப்பெல்லாம் ஒன்று இருக்கு.
நான் அதனுடைய செயல்பாடுகளை கூர்ந்து பார்ப்பேன். இது வரைக்கும் அவங்க ஒரு நல்ல படத்தை பற்றி, இந்தியாவின் தலை சிறந்த படங்கள் ஏதேனும் ஒன்றை பற்றி பேசி நான் கேள்விப்பட்டதே கிடையாது. அஜித் விஜய் ரசிகர்கள் என்ன படத்தை பார்க்குறாங்களோ அதே படத்தை இவங்களும் பார்ப்பாங்க. அதே இயக்குநர்களையும் அதே தியேட்டர் திரைப்பட நடிகர்களையும் கூப்பிட்டு வந்தால் இவங்க விழா எடுப்பாங்க. அது ஒரு சாதாரண அஜித் விஜய் ரசிகர்களுடைய கூட்டம் தான். ஆனால் அதை தங்களை ஒரு அறிவுஜீவின்னு காட்டிக்க விரும்புகிறாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. எழுபதில் எண்பதில் தொண்ணூறுல இருந்த அந்த தரமான திரைப்படத்திற்கான இயக்கம் இந்திய சூழல் அப்படியே இல்லாமல் ஆகிவிட்டது. ஆகவே திரைப்படத்தை பார்ப்பதற்கான பயிற்சி இன்றைக்கு கிடையாது. எப்படி திரைப்படத்தை பார்ப்பது என்பது பெரும்பாலும் அடுத்த தலைமுறைக்கு சொல்லப்படவே இல்லை, கற்பிக்கப்படவே இல்லை, அப்படியே போயிடுச்சு. முன்னாடி நான் காசர்கோடு ஃபிலிம் சொசைட்டியில் உறுப்பினராக இருந்தேன் ஒரு ஐந்தாண்டு காலம். வார வாரம் படம் போடுவாங்க. அந்த பதினாறு எம்எம் சின்ன திரையில் அந்த படத்தை போடுவாங்க, அந்த நடுங்கிட்டே இருக்கும். ஃபிலிம் சொசைட்டிக்கான படங்கள் எல்லாமே இந்தியன் ஃபிலிம் சொசைட்டி கூட்டமைப்பு வழியாக வரும். அது திருவனந்தபுரத்துலேருந்து கிளம்பி ஒவ்வொரு ஊராக திரையிட்டு வந்து காசர்கோடு வந்து அப்படியே மங்களூர் போய் மறுபடியும் டெல்லிக்கு போயிடும். தூதரகங்கள் வழியாக தான் அந்த படங்கள் பெரும்பாலும் கொடுக்கப்படும். போலந்து, ஹங்கேரி ஆகிய நாடுகளின் படங்கள், ஐரோப்பிய தாராளவாத நாடுகளைச் சேர்ந்த படங்கள், அதாவது பிரான்ஸ், பெல்ஜியம் போன்ற நாடுகளுடைய படங்கள். இந்த படங்களை பார்த்த பிறகு அந்த படங்களை பற்றி விவாதிப்போம். உடனே விவாதிக்கக்கூடாதுன்ற ஒரு சட்டம் உண்டு. அதாவது ஒரு வாரம் பார்த்த படத்தை அடுத்த வாரம் தொடக்கத்தில் விவாதிப்போம், அதுக்கப்புறம் அடுத்த புது படத்தை போடுவோம், அப்படியே பார்த்துட்டு போயிட்டு அதுக்கு அடுத்த வாரம் வந்து விவாதிப்போம். இந்த விவாதங்கள் வழியாக அந்த படத்தை பற்றின பல வகையான புரிதல் நமக்கு உருவாக்கப்படுகிறது. ஒரு படம் அவ்வளோ சும்மா விஷுவலாக பார்க்க பார்க்கறதில்ல, அந்த படத்துடைய வரலாற்று பின்னணி, அந்த படத்துடைய பண்பாட்டு பின்னணி, அந்த படம் உருவாக்கக்கூடிய தத்துவ பின்புலம் ஆகியவற்றை தான் பேசணும். அதை தெரிஞ்சால் அந்த படத்தை பார்க்க முடியும். சில அபூர்வமான படங்கள்லாம் இருக்கு. கிரைஸ்ட் ஸ்டாப்ட் அட் எபோலிங்கிற ஒரு படத்தை நான் பார்த்த நினைவு இருக்கிறது. அந்த படம் உண்மையில ஒரு சிறைச்சாலையை பற்றிய சுயசரிதைய படமாக எடுத்திருக்காங்க. புனை வம்சமே அதில் கிடையாது. ஆனால் அது ஒரு ஒரு புனைவு படம் தான், ஒரு ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் தான், டாக்குமெண்ட்ரி அல்ல. அந்த படம் உருவான பொலிட்டிக்கல் சினோரியா உங்களுக்கு தெரியும்னு அந்த படத்தை ரொம்ப தீவிரமான உணர்வு நிலையோடு பார்க்க முடியும். அன்னோன் சோல்ஜர்ஸ் பேட்டன் லெதர் ஷூஸ்னு ஒரு படம் பார்த்தேன். அதாவது ஜெர்மனி பிரான்ஸை ஆக்குப்பை பண்ணியிருந்த காலம், ஜெர்மனி தோற்று திரும்பி போகிறது.
அத்தனை பேரும் கொண்டாடுறாங்க. ஒரு பொண்ணு மட்டும் சோகமாக இருக்கா. ஏன்னா அவளுடைய காதலன் ஒரு ஜெர்மன் படை வீரன், அவன் போயிட்டான். இந்த சின்ன கருவிலிருந்து அந்த படம் விரிகிறது. ஒரு சின்ன பையனுடைய பார்வை வழியாக அந்த படம் விரிகிறது. அந்த சின்ன பையனுடைய பார்வையுடைய உயரத்தில் அந்த மொத்த படமே இருக்கும். இப்படி படங்களை பார்க்க வேண்டியது அந்த பயிற்சி இன்றைக்கு இல்லை. இன்றைக்கு இளைஞர்கள் புகழ்ந்து எழுதக்கூடிய படங்களை பார்க்குறேன். திரும்ப திரும்ப மனக்கோளாறுகளும் சில்லறை உறவு சிக்கல்களும் பாலியல் மீறல்களும் அவர்களால் படங்களாக பார்க்க முடியும். அது எதுக்குமே ஒரு கலை மதிப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அவன் ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கக்கூடிய கமர்ஷியல் படங்களுடைய கொஞ்சம் முதிர்ந்த வடிவமாக அவை இருக்கின்றன. நண்பர்களே, இந்தியாவுடைய கலைப்பட இயக்கத்தை பற்றி சொல்ல வந்தேன். அது ஒவ்வொரு நுண்ணுணர்வுள்ள இந்திய குடிமகனுக்கும் ஒரு பெரிய சொத்து. பதர் பஞ்சாலியில் தொடங்கி ரித்திக் வழியாக ஜி அரவிந்தன் வரைக்குமான ஒரு பெரிய பயணம் இருக்கு. அந்த பட்டியலில் சேர்க்கத்தக்க ஒரு திரைப்பட இயக்குனர் கூட தமிழகத்திலே இல்லை என்பது ஒரு வருத்தமான செய்தி. விதிவிலக்காக நாம் சேர்க்கத்தக்கவர் ஒரே ஒருவர் தான், ஜெயகாந்தன். ஆனால் அந்த படமுமே ஒரு கலைப்படம் என்று சொல்ல முடியாது, அதற்கான ஒரு தொடக்கம் என்று தான் சொல்லணும். பாபு நந்தங்கருடைய படம் தமிழ் எடுக்கப்பட்டாலும் அதை எடுத்தவர் ஒரு மலையாள இயக்குனர். இந்த இந்திய கலைப்பட இயக்கத்துடைய தனித்தன்மைகள் என்ன? ஒன்று, இந்தியன் சென்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்குது, இந்திய நுண்ணுணர்வுன்னு ஒன்று இருக்குது, இந்திய கிராம வாழ்க்கை, இந்திய தொன்மங்கள், இந்தியாவுடைய குடும்ப அமைப்பு, இந்தியாவுடைய பெருநகரங்களுடைய வாழ்க்கை சிக்கல், அந்த இந்திய தன்மை முழுமையாக வெளிப்படக்கூடிய படங்கள் இவை. இந்த படத்தை ஒரு வெள்ளைக்காரன் எடுக்க முடியாது. நீங்கள் ஐரோப்பாவிலேயோ அமெரிக்காவிலோ எத்தனை படம் பார்த்தாலும் இந்த சென்சிபிலிட்டியை நீங்கள் அடைய முடியாது. இது உங்கள் படம், நம்ம படம், இது வேற படம். அப்புறம் அது பேசக்கூடிய பிரச்சனைகள் இந்திய பிரச்சனைகள். ஒரு மகாநகரத்தில் ஒரு பெண் தனியாக வேலைக்கு போயிட்டு வரக்கூடிய பிரச்சனையை சொல்லக்கூடிய படங்கள், ஒரு பெரிய பிரபு குடும்பத்தினுடைய சரிவை சொல்லக்கூடிய படங்கள், ஒரு நிலப்பிரபுத்துவ குடும்பம் வீழ்ச்சி அடையும் போது வரக்கூடிய ஒரு நம்புனஸ், ஒரு மரத்து போன தன்மை இருக்கு. வாழ்ந்து கட்ட குடும்பங்கள் இருக்கக்கூடிய எதிலையுமே அக்கறை இல்லாத ஊக்கமற்ற ஒரு தன்மை இருக்கு. அதை பற்றின படங்கள்.
ஒரு கிராம வாழ்க்கையில உதிரி மாதிரி ஒருத்தன் இருப்பான், அவனுக்கு ஒரு பங்களிப்பு இருக்காது. ஆனால் அந்த கிராமம் எப்படி அவனையும் வச்சு சோறு போடும். அந்த மாதிரி ஆட்களுடைய கதை இதெல்லாம் வெளியே பார்க்க முடியாது. முழுக்க முழுக்க இந்திய தன்மை கொண்ட கதைக்கருக்கள், இந்திய கலைப்படங்களுடைய பெரிய பங்களிப்பு இதுதான். வெவ்வேறு அரசியல் மாற்றங்கள்ல இந்தியா என்னென்ன ஆச்சு, நக்சலைட் இயக்கத்துடைய வீழ்ச்சிக்கு பிறகு யா எப்படி மக்கள் அந்நியர்களானார். இனியும் மரிச்சிட்டில்லாத நம்மள் என்கிற ஒரு படம் இருக்கு. நக்சலைட் இயக்கம் வீழ்ச்சி அடைஞ்ச பிறகு அதில் தீவிரமாக இருந்த ஒவ்வொருவரும் எப்படியெல்லாம் வந்து வாழ்க்கையில சரிவு வீழ்ச்சி அடைகிறாங்க, அந்நியர்களாகிறாங்க சொல்லப்பட படம் ஒரு பெரிய உளவியல் ஆவணம் மாதிரி, சமூகவியல் ஆவணம் மாதிரி, ஒரு அரசியல் ஆவணம் மாதிரி இருக்கக்கூடிய படம். அவ்வளவு படங்கள் பார்த்தே ஆக வேண்டிய நூறு படங்களை என்னால் பட்டியல் போட முடியும். இந்த தலைமுறையில அதில் ஒரு ஐந்து படங்களையாவது பார்த்த எத்தனை பேர் இருக்கிறீர்கள் என்று நீங்கள் உங்களையே கேட்டுக்கொள்ள வேண்டும். அந்த இயக்கம் அப்படியே அழிந்து விட்டது. அந்த வழக்கின் தொடக்கமே இன்றைக்கு இல்லை. அந்த இயக்கத்துடைய தொடர்ச்சி இன்றைக்கு கண்ணுக்கு படலை. ஆகவே நாம் இந்திய படத்தை இழந்தவர்களாகும். இன்னைக்கு சில படங்கள் உலக அளவில் கவனிக்கப்படுகின்ற இந்தியாவிலிருந்து ஆஸ்கார் கூட சில படங்களை நாங்கள் அனுப்புகிறோம். ஆனால் எந்த படத்துக்குமே இந்திய தன்மை என்று கிடையாது. இந்திய கரு, இந்திய அழகியல், இந்திய தனித்தன்மை எதுவுமே கிடையாது. இன்றைக்கு இப்போ கூட நாம இந்த மகத்தான இந்திய கலைப்பட மரபின் தொடர்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியும். அதை அதிலிருந்து நாம் தொடங்க முடியும். அந்த ஸ்பிரிட் அதை உள்வாங்க முடியும். அவனுடைய அந்த உணர்வு என்ன? ஒன்று, மிக குறைவான செலவில் படங்கள் எடுக்கிறது. அந்த காலத்தில் மம்முட்டி, மோகன்லால், அமிதாப் பச்சன் போன்றவர்களெல்லாம் கூட கலைப்படங்களுக்கு இலவசமாக நடித்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கு அப்படி வருவாங்கன்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச எந்த நடிகர்கள் இன்றைக்கு வரமாட்டாங்க. ஆனால் அப்போ கூட அவர்கள் இல்லாமலே கூட அந்த படங்களை எடுக்கலாம். மிக குறைவான செலவில் படங்கள் எடுக்கலாம். ஏன்னா அவங்க காலகட்டத்தில் ஃபிலிம் என்பது மிகப்பெரிய செலவுள்ளதாக இருந்தது. அதுக்கு தான் என்எஃப்டிசி போன்ற ஒரு நிதி நிறுவனத்துடைய, தேசிய திரைப்பட நிதி நிறுவனத்துடைய உதவி தேவைப்பட்டது. இன்றைக்கு அது கூட கிடையாது. இன்றைக்கி டிஜிட்டலாக எடுக்கலாம். இனி மிக குறைவான செலவில் படங்களை எடுக்கலாம். மிக மிக நல்ல திரைக்கதைகளை எழுதலாம். இன்றைக்கு ஒரு தீவிரமான இலக்கியம் எப்படி உருவாக்கப்படுகிறதோ அப்படி சினிமாவை எடுக்கலாம். அதை எப்படியோ உலகம் முழுக்க இன்றைக்கு கொண்டு போக முடியும். இனி கொண்டு போகலைன்னா கூட நம்முடைய படங்களை நாம் எடுத்தால் எப்படியோ உலகம் நம்மளை தேடி வரும். அது நமக்காக தான் எடுக்கணும், உலகத்துக்காக எடுக்கக்கூடாது. நமக்காக எடுத்து அது ஒரு இம்பேக்ட் உருவாக்கு, அது ஒரு வேறுபாட்டை உருவாக்கு, இதல்ல இது என்று.
நான் சொல்வதை தெளிவுரை சொல்லிவிட்டா எனக்கு தெரியல. ஒரு வணிக படத்தை பார்க்குறோம், அதில் ஒரு மிகை இருக்குது. அந்த மிகை இல்லாத ஒரு படத்தை எடுத்து அது கலைப்படம் இல்லை. அந்த கலைப்படம் உங்களை ஹாண்டு பண்ணணும், உங்களுக்கு கனவுக்குள்ளே போகணும். ஒரு உதாரணம் ஒரு சொல்கிறேன். ஒரு படம் போக்குவேல் அரவிந்தன் எடுத்த ஒரு படம், பாலச்சந்தர் சொல்லி காட்டுகின்ற கவிஞர் அதனுடைய நடிகராக இருப்பார். அவருடைய சொந்த வாழ்க்கையை தான் அந்த படமாக எடுத்திருக்காங்க. நக்சலைட் இயக்கத்தால் உளச்சிதை அடைந்த ஒரு இளைஞனுடைய, ஒரு மாணவனுடைய கதை. அதில் ஒரு ஷாட், ஒரே ஒரு ஷாட் ஒரு முறை பெங்களூர்ல நாங்கள் நண்பர்கள் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தோம். புக் பிரம்மா நிகழ்வுக்கு வந்தவரோட ஒரு பெரிய சாலையில் தனியாக ஒருத்தன் போயிட்டே இருக்கக்கூடிய காட்சி, சலிப்பூட்டக்கூடிய காட்சி. அப்புறம் ஒரு கல்லூரிக்குள்ள நுழையிறான், மொத்த கல்லூரியும் காலியாக இருக்குது, ஒரு ஆள் கிடையாது. அவன் ஒவ்வொரு வகுப்பாக பார்த்துட்டு வரான். அது பல தியேட்டரில் பார்க்கும்போது அன்றைக்கு ஒரு ஒரு சித்திரவதை மாதிரி இருந்த ஒரு காட்சி அது. ஆனால் நாற்பது ஆண்டுகள் அந்த காட்சி அப்படியே மண்டைக்குள்ளே இருக்குது, கனவு மாதிரி இருக்குது. ஏன்னா அவ்வளவு ஹெவியான காட்சி, ஒரு விஷுவல் அவ்வளவு ஆழ்ந்த உணர்ச்சி அளிக்க முடியும். ஏன்னா அதுக்கு பின்புலம் எல்லாம் இருக்குது, அது என்ன வகையான அனுபவங்கிற நமக்கு தெரியும். கல்லூரியிலேருந்து சிலர் வெளியே தள்ளப்படுறாங்க இல்லையா, அது சொ பொது வாழ்க்கையிலேருந்து வெளியே தள்ளப்படுறாங்க, சமூகத்திலேருந்து வெளியே தள்ளப்படுறாங்க. அவங்க திருப்பி அந்த சிஸ்டத்துக்குள்ளே நுழைய ட்ரை பண்ணும்போது அது வெறுமையாக இருக்குது, அவங்கள உள்ள விடலை. அந்த அனுபவம் எல்லாருக்கும் நமக்கெல்லாம் இருக்குது. நானெல்லாம் அப்படி வெளியே தள்ளப்பட்டவங்க. இந்த மாதிரி உண்மையான பிரச்சனைகள், உண்மையான கலைத்தன்மையுடன், உண்மையான தீவிரத்தை எடுக்கப்படும் போது அது ஒரு பெரிய பாதிப்பை இந்த கண்டிப்பாக உருவாக்கும். எல்லாட்டையும் உருவாக்காது. சினிமா தெரிஞ்சவன், சினிமாவுக்காக தேடக்கூடியவன்ட்டு உருவாக்கும். அப்படிப்பட்ட படங்களை இப்போ கூட நம்ம திரும்பி எடுக்க முடியும். இன்னொன்று, வணிக படத்தில் மக்களுக்கு என்ன பிடிக்குமோ அது இருக்கும். ஆட்டம் பாட்டம், போலி புரட்சி, போலி கருத்துவியல் எல்லாமே இருக்கும். மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். கலைப்படத்தை எடுக்கும்போது அதில் ஒரு உண்மையான அரசியல் இருந்தால் போதும்னு நினைக்கக்கூடியவங்க உண்டு. அரசியல் வந்து கலைப்பை படைப்பை உருவாக்காது. அரசியல் கலைப்படைப்பில் ஒரு சின்ன அம்சம் தான், இல்லாமல் கூட இருக்கலாம். அந்த பேசக்கூடிய பாலிட்டிக்ஸ் பிடிச்சிருந்தா அது நல்ல படம் அப்படின்னு நினச்சின்னா அது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நல்ல படம் கிடையாது. அந்த படம் உருவாக்கக்கூடிய இம்பேக்ட் வாழ்வு சார்ந்த அசல் தன்மையோடு இருக்கணும், தத்துவார்த்தமான ஆழத்துடன் இருக்கணும், கலை ரீதியாக அது வெளிப்பட்டிருக்கணும், காட்சி ரீதியாக நிகழ்ந்திருக்கணும். அப்படிப்பட்ட படங்கள் நான் சொன்னேன், நூறு படங்களாக தம் இந்தியாவில் வந்திருக்கு. ஒவ்வொரு மொழிக்கும் பதினஞ்சு இருபது படம் சொல்கிறதுக்கு இருக்குது இந்தியாவில். பெங்காலி, மலையாளம், கன்னடம், மராட்டி, இந்தி ஆகிய மொழிகளில் மகத்தான கலைப்படங்கள் வந்திருக்கு. அந்த படங்களை, பல படங்களை நீ யூடியூப்ல பார்த்துடலாம்.
அண்மையில் தபலியூ நீனாடா மகனேங்கிற கன்னட படத்தை பார்த்தேன். அந்த படம் எடுக்கப்பட்டு அரை நூற்றாண்டாக போகுது. ஆனால் இன்றைக்கு எடுத்த மாதிரி இன்றைக்குள்ள பொலிட்டிக்கல் சோஷியல் சூழலை நெருங்கி வரக்கூடிய படம். ஒரு வெளிநாட்டில் படித்த ஒருவன் இந்தியாவுக்கு திரும்பி வந்து இங்கே ஒரு மாற்றத்தை உருவாக்க வரும்போது அவன் பசு கொலை புரிகிறாங்கிற ஒரு அவதூறு அவனை எப்படி அழிக்குதுங்கிற சொல்லப்படக்கூடிய அந்த சொசைட்டியோட தேங்குற நிலையை நோக்கி ஒரு தீவிரமான ஒரு முறையிடலை, ஒரு அறைகோலை வெடிக்கக்கூடிய படம் அது. எஸ் எல் பைரப்பாவுடைய கதை ஒட்டி எடுக்கப்பட்டது. இப்படிப்பட்ட கலைப்படங்கள், கலை செல்வங்கள் இந்தியாவில் இருக்கு. அதிலிருந்து ஒரு மகத்தான இந்திய திரைப்பட இயக்கத்தை மீண்டும் ஆரம்பிக்க முடியும். இன்றைக்கு இந்தியாவில் அதுக்கான நிதி உதவி இல்லைங்கிறது ஒரு அப்பட்டமான உண்மை. எந்த தயாரிப்பாளரும் அந்த படத்தை எடுக்க மாட்டாங்க. அந்த படத்தை எடுத்தால் அந்த படங்களை கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு எங்கேயுமே திரைப்பட இயக்கம் மாதிரி எதுவுமே கிடையாது. இன்றைக்கு ஓடிடி மாதிரி தளங்கள் இருக்குது, அவங்க இந்த படத்தை என்கரேஜே பண்ண மாட்டாங்க, உள்ளே விட மாட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய அவர்களுக்கு வந்து கமர்ஷியலாக ஓடுமா ஓடா, எவ்வளோ கிளிக்ஸ் தான் கேள்வி. யூடியூப்பில் வெளியிடலாம், அதற்கான கொஞ்சம் ரசிகர்களை கண்டடையலாம். ஆனால் எப்படியோ நமக்கான சினிமா நம்ம உருவாக்கித்தான் ஆகணும்னு நான் நினைக்கிறேன். நான் உருவாக்க போகிறதில்லை, நான் சினிமாக்காரன் இல்லை, சினிமாவில் ஒரு எழுத்தாளனாக மட்டும் இருக்கக்கூடிய. ஆனால் அந்த கனவு அடுத்த தலைமுறை இளைஞர்கள்ட்ட இருக்கணும். நம்முடைய தொடர்ச்சி அடூர்ல இருந்தும் அரவிந்தில் இருந்தும் ரேல இருந்தும் ரித்விக் கட்டக்கில் இருந்தும் தான் இருக்குமே ஒழிய நம்முடைய தொடர்ச்சி எந்த அமெரிக்க ஹாலிவுட் இயக்குனருடைய இருந்தும் இல்லை. அதுதான் இந்த புத்தகத்தை முன் வச்சு இப்போ சொல்ல விரும்புகிறேன். நன்றி.